Hi friends, as a mehndi ஆர்டிஸ்ட்டாக எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் இருக்குது. இது வந்து எல்லா மெஹந்தி ஆர்டிஸ்ட் சார்பாக தான் பேச போகிறேன். லாஸ்ட் வீக் வந்து ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு புக் பண்ணியிருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் ஏற்கனவே மெஹந்தி போட்டிருக்கேன். என்னோடய ஓல்டு கஸ்டமர் தான். அவங்க வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம், வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒரு பெரிய ஒரு ஆர்டராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கிட்டேன். புக் பண்ணதுக்கப்புறம் கூட எனக்கு ரெண்டு மூணு ஆர்டர் வந்து வந்துச்சு. சின்ன சின்னதாக ஆர்டர் வந்து கிடச்சிச்சு. சரி, நமக்கு வந்து இது பல்காக அப்படி போகிறோம்ல நம்ம, அதனால் ரெண்டு மூணு பக்கம் அலைய வேண்டாமேன்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமருக்கெலாம் கேட்டவங்களுக்கு, இல்லைங்க நீங்கள் கேட்குற டேட் வந்து ஆல்ரெடி நான் புக் பண்ணிட்டேன், டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். இவங்க என்னோடய ஓல்டு கஸ்டமர்னால நான் அவங்கள நம்பி மெஹந்தியெல்லாம் போட்டு செஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன ஆர்டரையும் கேன்சல் பண்ணிட்டேன். லாஸ்ட் டைம் லாஸ்ட்டாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கால் பண்ணி மழை பெய்யுது, டைம் இருக்காது, டென்ஷனு அப்படி இப்படின்னு சொல்லி தேவையில்லாத ரீசன்லாம் சொல்லி ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்கள நம்பி நான் வந்து சின்ன சின்ன ஆர்டரையும் விட்டுட்டேன். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தர் கஸ்டமர் வந்து புக் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எத்தனை ஆர்டர் நாங்கள் வந்தாலும் அந்த டேட்டுக்கு வந்து நாங்கள் எடுக்க மாட்டோம். அதாவது டைமிங்லாம் இருக்கா எல்லாம் பார்த்தா நாங்கள் புக் பண்ணுவோம். இப்போ மெஹந்தி எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. தயவு செய்து இந்த மாதிரி லாஸ்ட்டை வந்து கேன்சல் பண்ணாதீங்க. கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.